Hello hello
Hello ji, good evening.
இல்லை சொல்லுங்கள்.
ஆ பண்ணுறேன் ஜி.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம இது வந்து இப்போது ராமர், அயோத்தி ராமரோட கும்பாபிஷேகம் அப்போ கோவிலில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கா ஜி?
ம் ம்
ஏன்னா நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் ஒரு பொறுப்பாளராகவும்.
ஆமாம் ஆமாம், வந்திருக்கீங்களா? ஒரு தடவை ஒரு மேரேஜுக்கு வந்தீங்களா தானே?
ஆமாம் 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 ஜி.
ஒரு மேரேஜுக்கு வந்தீங்களா? ம் ஆமாம்மா, அது மாதிரி இல்லை not allowed.
இல்லை, ஏதாவது ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு? அதான் ஹெச்ஆர்என்சிலேருந்து வந்திருக்குங்களா ஜியோ?
ஜிஓ மாதிரி இல்லை, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனா? ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்துக்கூடாதுல்ல ஜி. ஜியோ போட்டாங்கன்னா தான்.
இல்லை, நாங்கள் நாளைக்கு எனக்கு பிரச்சனை ஆகிடுமாம்மா? நாளைக்கு அப்புறம் நாங்கள் நீங்கள் எப்படி அலோவ் பண்ண எனக்கு பிரச்சனை ஆகிடும்ல.
இல்லை இல்லை, அவங்களும் உங்களை கேட்க முடியாதுல்ல. நீங்கள் ஜியோ போட்டால் தானே அது ஆத்தரைஸ் தான் வரும். நீங்கள் ஜியோ போட இப்போ வந்து அவங்க இல்லை இல்லை ஜி, ஓரலாக கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேறு, நம்ம வந்து ஜியோ மாதிரி கொடுக்கறது வேறு.
இல்லை, நம்ம நாட் அலோடுன்னு சொல்லிட்டு எப்படி நம்ம? ம்
ஜியோ தான் ஆத்தரைஸ்டு. இப்போ அவங்க ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன்
ம் இல்லை, இப்போதைக்கு நான் இப்போ அங்கே நம்மத்துக்கு நம்ம தானே அங்கே. நாளைக்கு எல்லா இடத்துலையும் நடக்காமல் உங்கள் இடத்துல நடத்துறது எனக்கு பிரச்சனை ஆகிடும்ல.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இதை எதிர்ப்பாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வந்ததுன்னா, ஏன்னா எனக்கு ஜியோ இருந்த
அப்போ இல்லையே, இது தமிழ்நாடு எங்கேயுமே நடக்கலையே, நடக்காமல் இங்கே மட்டும் நடந்தால் பிரச்சனை இல்லைல்ல.
இல்லை, தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கணும்னு இல்லை ஜி, எல்லா இடத்துலையுமே நடக்க போகுது.
ஆமாம், இல்லை
இல்லை, இதை எதிர்க்கிறதுக்கான ரீசனு இது கோவிலோட விஷயம். நம்ம எல்இடி உள்ளே வச்சு நிறைய கும்பாபிஷேக நிகழ்ச்சியெலாம் அங்கங்கே ரிலே பண்ணுவோம். இது யூஸ்வலாக எல்லா கோவிலையும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது. அதே மாதிரி கோவிலில் நம்ம கல்யாணத்துக்கே ப்ரைவேட் வெளியில் இருக்கிறவங்கள கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் வந்து பெருமாளும் சரி ரிலேட்டட் தான். இப்போ ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணணும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம், மாறி வருது அது பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு.
ம்
வைஷ்ணவ கோயில் தான் இது. ஸோ அதுவும்
இல்லை, வேறு எதனா கோயிலில் பண்ணுறாங்களா?
பண்ணுறாங்களே இங்கே ஆஞ்சநேயர் கோயிலாண்ட எல்லா இடத்துலையுமே தான் பேசிகிட்டு இருக்கோம்.
எங்கே
ஆஞ்சநேயர் கோயில்,
எங்கே
ஆஞ்சநேயர் கோயிலே தான், பூந்தமல்லி தான்.
அது எப்படி பண்ணுவாங்க? அதுவும் நம்ம கண்ட்ரோல் தானே?
இல்லை ஜி, எல்லா இடத்துலையும் தான். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம HRNC rules and regulations போட்டிருக்காங்கல்ல, அட்வைசரி லிஸ்ட்டு போட்டிருப்பாங்கல்ல, அதில் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா?
ம்
லாஸோ ஏதாவது ஜுடிஷியரி லாஸ் இருக்குங்களா?
இல்லை, இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லிட்டோம், அவ்வளோதான். நம்ம நாங்கள் எங்கள் நிலைமையில தான் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது சொல்லுங்கள், அவ்வளோதான்.
ஏன்னா இது இல்லாமல் இது வந்து ஒரு மேஜர் ஹிந்துஸ் 80% மேலே நம்ம இருக்கிறோம் சரிங்களா. ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாகவே நம்மளோடதே பார்த்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம பண்ணுவோம் இல்லையா?
ம்
அப்போ அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியாவில் பிறந்தவர், அப்புறம் அயோத்தியிலேருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக நல்லபடியாக போயின்னு இருக்கு.
ம்
இதில் கான்ட்ரிபியூஷனே பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் விற்று கொடுத்துருக்காங்க. அது மாதிரி முஸ்லீம்ஸே ரெடி ஆகிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தடுக்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு ஜியோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஜியோ உங்களுக்கு வந்திருக்க அந்த ஆர்டரையே கொடுத்துட்டீங்க.
இல்லை, இப்போதைக்கு நான் இல்லை, மற்ற நீங்கள் மற்றதுனா நீங்கள் பாருங்கள். எனக்கு இது தெரியல, ஐடியா இல்லை.
நீங்கள் பார்த்து இது பண்ணுங்க. நான் இப்போதைக்கு அலோடு இல்லைன்னு இருக்காங்க, அவ்வளோதான் என்னோட இதை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஆ ஆ இல்லை, அலோடு இல்லைன்னு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது.
ம் நீங்கள் பாருங்கள்.
அது ஜியோவா இருந்ததுன்னா நான் அதை ஒத்துக்கிறேன் நான்.
இல்லை நான் சொல்கிறேன் என்னோட இது இப்போ நம்ம இப்போதைக்கு நம்ம இருக்கிறதுனால நான் இல்லைம்மா மேடம், இப்போ அன்றைக்கி கூட நீங்கள் சொன்னீங்க, மேரேஜ் சொன்னீங்க, கிட்டேருந்து பண்ணி கொடுத்தோம், எங்களால் முடிஞ்சால் பண்ணி கொடுப்போம்.
ஏன்னா அந்த ஜியோ வச்சு நாங்கள் ஃபர்தராக வந்து பேசுவோம் இல்லைங்களா, எதுவுமே லீகலாக போகணும். ஆ அது வேற ஜி, அது வேற.
இல்லை இல்லை அது அதாவது மேடம் இப்போ நீங்கள் ம் ம்
இது வந்து பெரும்பாலான பொதுமக்களோட இது வந்து நம்ம இந்த விஷயத்த வந்து ரொம்ப நாளாக ஒரு 10-15 டேஸாகவே கொடுத்துட்டு பப்ளிக் எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம், பெருமாள் கோவிலில் நடக்க போகுதுன்ற மாதிரி எல்லாருக்கும் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கொடுத்துருக்கோம்.
ம்
இது உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை.
இல்லை எனக்கு யாருமே சொல்லி எனக்கு எங்களை கேட்கணும்ல, எங்களை யாரையும் கேட்கவில்லை நீங்கள்.
எது ஜி?
இது போல் பண்ண பண்ண என்ன கேட்கவே இல்லைல்ல, யாருமே கேட்கலையே.
கோவிலில் பர்மிஷன் கேட்கலன்றீங்களா?
ஆமாம், யாரும் கேட்கவே இல்லையே, பர்மிஷன் கேட்கணும்ல.
அதனால இப்போ இதை வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறீங்களா?
இல்லை அப்படியா அப்படி
இல்லை ஜி, பர்மிஷன் நாங்கள் கேட்கறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கோம், ஒன்றும் இல்லை.
இல்லை இப்போதைக்கு நம்மளுக்கு எதுவும் கிடையாது மேடம்.
பட் இது
இப்போ நேற்றுக்கு நெக் ஆஃப் the moment எனக்கு பவர் கிடையாது. நானும் உங்கள் சர்வெண்ட்டு தானே, சாதாரண சர்வெண்ட்டு தான், நான் எப்படி பவர் இது பண்ண முடியும்?
இல்லை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு பவர் இருக்குங்களா? இப்போ ஒரு கோவிலில் ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஆ
ம் ஏதாவது பண்ணணும். இப்போ எதுவாக இருந்தாலும் இப்போ ஒரு மேரேஜ் பண்ணோட என்ன பண்ண, ஒரு 4 சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி இது பண்ணி இதெல்லாம் பண்ணி பண்ணணும்ல. அது மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு இது பண்ணல, எங்கள் இந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி தானே எதுவாக இருந்தாலும்.
ம்
அதுக்காக சொல்கிறேன்.
எனக்கு ஜியோ கிடையாது, ஆனால் அது மட்டும் கன்ஃபர்ம்டு. ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஜியோ கிடையாது. நீங்கள் வேணால் மற்ற இடம்லாம் விசாரிங்க, மற்ற இடம்லாம் எப்படி பண்ணாங்கன்னு விசாரிங்க.
இல்லை, எல்லா இடத்துலையுமே தான் ஜி இது போகுது ஜி, இல்லைன்னு சொல்லலை. இது பெரும்பாலான, ஏன்னா நம்மளும் வந்து வேற கோவில் கிடையாது, நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது.
இல்லை ஏதாவது ஒருத்தர் பண்ணாங்களா? இல்லை இல்லை அதான்
இந்த கோவிலில் நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு, அதாவது என்ன சாங்கியம், நம்ம வந்து எந்த விஷயங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஹோமம் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் உள்ளே பண்ணியிருக்கோம். இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நாங்கள் பண்ண போகிறதில்ல. எல்இடியில் கும்பாபிஷேகம் பார்க்க போகிறோம். பஜன்ங்கிறது நம்ம ரெகுலராக நம்ம இடத்துல பண்ணுறது தான். எல்இடியில் அந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம், அவ்வளோதான்.
இல்லை மேடம் எனக்கு பிரச்சனை. இப்போ நீங்கள் பண்ணிட்டு அப்புறம் நான் வீட்டுக்குள்ள இருக்கிறப்ப நீங்கள் பண்ணால் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் என்ன பண்ண முடியும்?
என்ன புரியல ஜி நீங்கள்?
எனக்கு பிரச்சனை ஆகும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ம் இதுக்கு ஏதாவது உங்கள் மேலே போட்டு ஆக்ஷன் எடுப்பாங்களா?
பார்த்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இல்லை இந்த மாதிரி நீங்கள் நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க, இது மாதிரி பண்ண முடியுங்களா உங்களால்? இது நீங்கள் தப்பான விஷயமா இது நீங்கள் பண்ணுறது?
ஏன் பண்ண முடியாது?
வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அது தப்பு.
இல்லை மேடம் அது
ஒரு கோவிலுக்குள்ள கோவில் விஷயத்த பார்க்கறதுக்காகவோ இல்லைன்னா கோவில் ஒரு பஜன் பாடுறதுக்கோ அலோவ் பண்ணினதுனால உங்களுக்கு பிரச்சனை வருமா?
அதான் மேடம் இப்போ
அப்படி ஏதாவது ஒரு ரீசன் போட்டு உங்களை எடுத்துருவாங்களா?
இல்லை மேடம் இப்போ எந்த தமிழ்நாட்டில் எந்த கோயிலையும் பண்ண, அதாம்மா எல்லா இடத்துலையும் பண்ணால் பிரச்சனை கிடையாதும்மா.
ம்
தமிழ்நாடு எல்லா கோயிலையும் பண்ணாங்க, எல்லா கோயிலையும் பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம் ம்
எந்த கோயிலையும் பண்ணாமல் இந்த கோயிலில் மட்டும் பண்ணாங்கன்னா நாளைக்கு நம்ம எல்லா கோயிலையும் பண்ணாமல் நீ எப்படி பண்ணாட்டி நாளைக்கு பிரச்சனை ஆகாதா?
ம் ம்
அதுதான் என்னோட கொஸ்டின். இப்போ தமிழ்நாடு ஃபுல்
பிரச்சனை ஆகும்போதும் உங்களுக்கு இந்த ரீசன் போட்டு உங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்றீங்களா?
இல்லை மேடம், ஆமாம் எல்லா இடத்துலையும் அதான் எனக்கு பிரச்சனை கிடையாது, புரியுதுங்களா?
இல்லை நடவடிக்கை எடுத்தா நீங்கள் விட்டுருவீங்களா? நீங்களும் படிச்சுட்டு நல்ல பொசிஷனில் வந்திருக்கீங்க, படிச்சவங்க.
அதுதான்மா இப்போ இல்லை இல்லை எல்லா இடத்துலையும் பண்ணால் பிரச்சனை கிடையாது மேடம்.
அந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா உங்களால்?
இப்போ எல்லாத்தையும் மேடம் நம்ம ஒரு இடத்துல மட்டும் பண்ணோன்னா இப்போ எல்லா ஈவோவும் எல்லாத்தையும் நடக்குதா பார்க்கலாம்.
இல்ல இல்ல, எல்லா இடத்துலயுமே நடக்க போகுது. ஒரு இடத்துல வந்து இப்ப விநாயகர் கோவில்ல நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 கோவில்ல வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
எங்கே மேடம்?
கோவிலோட விஷயம் கோவிலுக்குள்ளார பண்றோம், அவ்வளவுதான். கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம் பஜன் தான்.
எங்கே, எந்த இடம்?
அது 6-7 இடம் ஜி பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியால பிரிச்சிருக்கோம். மொத்தமா வந்து இது பூஜை பண்ற மாதிரி ஒரு சிறப்பு அபிஷேகம் மட்டும் காலையில ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இதை பண்ணலான்ட்டு.
ம் இப்போதைக்கு இல்லை, பார்த்துங்க அப்புறம்.
ம், என்னங்க?
இப்போதைக்கு எங்கள் நாட்டோட அதுதான் நான் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்துங்க மேடம்.